வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேல் மீது சரமாரி ராக்கெட் தாக்குதல் நடத்திய ஹிஸ்புல்லா, ஈரான் மீது தாக்குதல் இஸ்ரேல் அறிவிப்பு. இலங்கையில் தாக்குதல் திட்டம் மறுக்கும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர். பிரான்ஸ் ஜனாதிபதியுடன் ஸ்டார்மர் விசேட கலந்துரையாடல். டிரம்பால் சிக்கல். இந்திய ராக்கெட் ஆயுதங்களை வாங்க ஆர்வம் காட்டும் பிரான்ஸ். இஸ்ரேலின் அரு அமைப்பை பெற திட்டமிட்டுள்ள ஜெர்மனி. இவை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இஸ்ரேல் கமாஸ் இடையேயான போர் ஓராண்டை கடந்து நீடித்து வருகிறது. அதேபோல லெபனானில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேல் மீது ஓராண்டுக்கு மேலாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் லெபனானில் இருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் இன்று ராக்கெட் தாக்குதல் நடத்தினர். இஸ்ரேலின் ஹைஃபா நகரை குறிவைத்து தொன்னூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி ஹிஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இதில் பெரும்பாலான ராக்கெட்டுகள் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பால் நடுவானில் சுட்டு வீழ்த்தப்பட்டன. ஆனாலும் சில ராக்கெட்டுகள் இஸ்ரேலுக்குள் விழுந்தன. இந்த ராக்கெட் தாக்குதலில் நான்கு பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை. இதேவேளை இந்த ராக்கெட் தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ராக்கெட் ஏவுதளம் தகர்க்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் புதிய பாதுகாப்பு தலைவர் இஸ்ரேல் காட்ஸ் ஈரானின் அணுமின் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் ஈரானின் அணுசக்தி உள்கட்டமைப்பு மீது தாக்குதல் நடத்த பரிந்துரைத்துள்ளார். இஸ்ரேலின் சேனல் பன்னிரண்டின் படி தலைமை பணியாளர் ஹெர்ஷி ஹலேவி தலைமையிலான ஜெனரல் ஸ்டாஃப் போரம் உடனான அவரது முதல் சந்திப்பின் போதே காட்ஸ் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தெஹ்ரான் மீதான இஸ்ரேலின் அக்டோபர் இருபத்தி ஆறு தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக ஈரானிய அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் அருகம்குடாவில் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளை பெருமளவில் படுகொலை செய்யும் திட்டம் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட டொனால்டு டிரம்பை படுகொலை செய்வதற்காக சதித்திட்டம் என்பவற்றின் பின்னணியில் தமது நாடு இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதை ஈரான் மறுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டிரம்பை கொலை செய்ய முயற்சித்ததாக கூறப்படும் ஈரானைச் சேர்ந்த ஃபர்ஹாத் தற்போது ஈரானில் மறைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேவேளை இலங்கையில் உள்ள இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளை குறிவைத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபரில் பாரிய துப்பாக்கிச் சூடு நிகழ்வை திட்டமிடுமாறு ஈரானால் சஹேரிக்கு அறிவுறுத்தப்பட்டதாக பெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனை மேற்கோள் காட்டி அமெரிக்க நீதித்துறை குற்றம் சுமத்தியிருந்தது. எனினும் அமெரிக்க மக்கள் தங்கள் முடிவை எடுத்துள்ளதாகவும் அவர்கள் விரும்பும் ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் உரிமையை தமது நாடு மதிப்பதாகவும் ஈரானின் வெளியுறவு அமைச்சர் சைட் அப்பாஸ் அராகி கூறியுள்ளார்.
அத்துடன் இலங்கையில் தாக்குதல் திட்டம் தொடர்பான தகவலையும் அவர் மறுத்துள்ளார். அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவாகியுள்ள நிலையில் அவர் முன்னெடுக்கப் போகும் நடவடிக்கைகள் குறித்து பல நாடுகளின் மத்தியில் பதற்ற நிலை நிலவுகிறது. இந்த நிலையில் பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுடன் இதுகுறித்து பிரான்சின் பாரிஸ் நகரில் விசேட சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது இருவரும் உக்ரைனின் தற்போதைய நிலைமை குறித்து விவாதித்துள்ளதுடன் உக்ரைனை வலிமையான நிலையில் வைப்பதாக இருவரும் உறுதியளித்துள்ளனர். அத்துடன் மத்திய கிழக்கு குறித்த உரையாடலின் போது காசா மற்றும் லெபனான் நிலைமையில் ஆழ்ந்த கவலையை இரு தலைவர்களும் வெளிப்படுத்திக் கொண்டதுடன் மேற்கு கரையில் ஸ்திரத்தன்மை தேவை எனவும் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியானதை தொடர்ந்து குறிப்பாக வரி விதிப்புகளில் மாற்றம் கொண்டுவரப்பட வாய்ப்பு உள்ள நிலையில் வர்த்தக போருக்கு வாய்ப்புள்ளதாக சர்வதேச ரீதியில் அச்சம் நிலவுகிறது. இவ்வாறு இருக்கையில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனை பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் பாரிஸில் சந்தித்துள்ளமை முக்கியம் பெறுகிறது. பிரான்ஸ் இந்தியாவின் பினாகா ராக்கெட் ஆயுதங்களை வாங்க ஆர்வம் காட்டுகிறதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் Pinaka multi barrel rocket launcher உலகளவில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கும் நிலையில் தற்போது பிரான்ஸ் தனது ராணுவ தேவைகளுக்காக இந்த ஆயுதங்களை பெற ஆர்வம் காட்டுகிறது. அர்மேனியாவிற்கு பினாகா ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்ட பிறகு பிரான்ஸ் அதனை வாங்குவதற்கான நடவடிக்கைகளை ஆராய்ந்து வருகிறது. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு உருவாக்கிய பினாகா எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தாக்கும் திறன் கொண்டது. பல ராக்கெட்டுகளை குறைந்த நேரத்தில் விரைவாக தாக்கும் திறன் கொண்டது. பிரான்சில் தற்போது இதற்கு சமனான ஒரு ராக்கெட் சிஸ்டம் இல்லை என்பதால் பினாகா குறித்து பிரான்ஸ் ராணுவம் ஆராய்ந்து வருகிறது. இந்த நிலையில் பிரான்ஸ் ராணுவத்தின் பிரிகேடியர் ஜெனரல் ஸ்டீஃபான் ரிசு பினாகா உள்ளிட்ட பல ஆயுதங்களை பரிசீலிப்பதாக தெரிவித்தார். மேலும் சமீபத்தில் நடைபெற்ற இந்திய பிரான்ஸ் ராணுவ பேச்சுவார்த்தையின் போது இருதரப்பும் பரஸ்பர பாதுகாப்பு இலக்குகளை பற்றி விவாதித்தனர். ரஃபேல் போர் விமானங்கள் மற்றும் ஸ்கார்பின் வகை நீர்மூழ்கி கப்பல்களை இந்தியாவிற்கு வழங்கியுள்ள பிரான்ஸ் தற்போது இந்தியாவின் பினாகாவை பரிசீலிக்கும் நிலையில் உள்ளது. இந்தியாவின் பினாகா பன்னாட்டு பாதுகாப்பு சந்தையில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அதன் பாதுகாப்பு உட்கட்டமைப்பை வலுப்படுத்தும் ஒரு படியாக ஜெர்மனி இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்ட அரோ மூன்று வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்க திட்டமிட்டுள்ளது. அரோ இரண்டு மற்றும் அரோ மூன்று இன்டர்செப்டர்களை உள்ளடக்கிய அரோ அமைப்பு நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பில் உருவாக்கப்பட்டது. ஐ ஏ ஐ பிரதான ஒப்பந்தக்காரராக உள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜேர்மன் மண்ணில் இஸ்ரேலின் அரோ மூன்று ஏவுகணை இடைமறிப்பு அமைப்பை முதன் முதலில் நிலைநிறுத்துவதற்கு ஜேர்மன் மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்துடன் கூட்டு தயாரிப்புகளை ஒருங்கிணைக்க தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் அமெரிக்க ஒப்புதலுடன் கடந்த ஆண்டு ஜெர்மனிக்கு மூன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தில் அரோ மூன்று அமைப்பை விற்க ஒப்புக்கொண்டது. இது இன்று வரை அதன் மிகப்பெரிய பாதுகாப்பு விற்பனையாகும். ஜெர்மனியும் ஐரோப்பாவில் உள்ள அதன் அண்டை நாடுகளும் உக்ரைனில் ரஷ்யாவின் போரை தொடர்ந்து பாதுகாப்பு செலவினங்களை அதிகரித்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனிக்கு அம்பு அமைப்பை வழங்குவதற்கான ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நிறைவடைந்தது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அமைப்பு காட்டிய அற்புதமான செயல்திறன் காரணமாக ஒப்பந்தத்தின் மதிப்பு இரண்டு மடங்கு அதிகரித்தது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.